நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஒரு காலகட்டத்துல நான் ஓஹோன்னு வாழ்ந்தேன், இப்போ ஒண்ணுமில்லாம இருக்கேன். நல்லா இருந்துச்சு என்னுடைய உடம்பு, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, இப்பதான் நோய்வாய்ப்பட்டு கிடக்கேன். நல்லா படிச்சுக்கிட்டு இருந்தான், இப்ப திடீர்னு சரியா படிக்க மாட்டேன்றான். என் தொழில் நல்லா போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, நஷ்டமாயிட்டு இருக்கு. வேலை நல்லா தாங்க போய்கிட்டு இருந்துச்சு, திடீர்னு வேலையில ஒரு பின்னடைவு, வேலையை விட்டு தூக்குற மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்படுதுங்க. இப்படி சடனா வாழ்க்கையில ஒரு தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருக்கிறீங்களா? இந்த குரு பகவானுடைய திடீர்னு அதிசார உச்சத்தின் மூலமாக இழந்தவை அனைத்தும் திரும்ப கிடைக்க போகுது. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை திடீரென கொடுக்க போகும் குரு பகவானுடைய அதிசார பயிற்சி இன்றைய பதிவில் அதை பத்தி பார்க்க போறோம். பதிவு ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல் ஏற்கனவே சனி வக்ர பயிற்சி பலன்கள் மற்றும் rahu ketu பயிற்சி பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். meena rasi உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, ஏழரை சனி, அதுவும் ஜென்ம சனி காலகட்டங்கள். அதனால தான் வாழ்க்கையில திடீரென ஒரு பின்னடைவு, திடீரென ஒரு மனக்குழப்பம், தடுமாற்றம், பயம், ஒரு வாழ்க்கையில ஒரு கஷ்ட நஷ்டத்தை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஒரு நிலைப்பாடுல சனி பகவான் இப்போதைக்கு வக்ரம் அடைந்திருக்கிறார். இந்த சனியோட வக்ர காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகம் தான். இருந்தாலும் கூட உங்களுடைய நட்சத்திராதிபதி, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? சனி பகவான். சரிங்களா? அப்போ நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல உறவுகள், நண்பர்கள் மற்றும் வேலை தொழில் விஷயத்தின் மூலமா ஒரு சில வித சப்போர்ட், ஒரு நன்மைகள் நடக்கும். இந்த ஒரு நேரத்துல திடீரென உச்சமடையும் குரு பகவான், உங்களுடைய மீன ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் நான்காம் இடம் மிதுன ராசியில அமர்ந்திருக்கிறாரு. அப்படிப்பட்ட அந்த குரு பகவான் திடீரென அதிசாரமாக கடகராசிக்கு peyarchi அடைய போகிறார். முன்னோக்கி வேகமாக பயணிக்க போறார். இது அதிசாரம்னு சொல்லுவோம். அப்படி கடகராசியில போகக்கூடிய அந்த குரு பகவான் உச்சமடைவார். ஏன்னா கடகராசி குருவுக்கு உச்ச வீடு. சரிங்களா? அக்டோபர் மாசம் 18ஆம் தேதி இந்த நிகழ்வு ஏற்படுது. அப்படி அதிசாரமாக உச்சமடையக்கூடிய குரு பகவான் மூலமாக நிறைய ராசிக்காரங்களுக்கு திடீரென ஒரு நன்மையான ஒரு காரியங்கள் நடக்கும். அந்த விதத்துல மீனராசியான உங்களுடைய ராசிநாதனே குரு பகவான். இப்ப ராசிநாதனே இங்க உச்சமடைகிறாரு. மேலும் அந்த குரு பகவான் இந்த கடகத்துல உச்சமடைகிறார் இல்லையா, அவருடைய 9ஆம் பார்வை உங்களுடைய மீன ராசியில பதியுது. அப்ப மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு குருவின் பார்வை கிடைக்குது. சரிங்களா? சோ அன்றைய காலகட்டத்துல சனிவன் வக்ரம் அடைவார், வக்ரமா இருப்பார். சோ கண்டிப்பா நவம்பர் 28ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் இந்த சனி பகவான். ஆனால் குரு பகவான் கடகராசியில தான் இருப்பார். சரிங்களா? அப்போ உச்ச குருவினுடைய பார்வை மீன ராசிக்கும் மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திராதிபதியான சனி பகவானுக்கும் கிடைக்குது. ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடுகள்ல ஒரு காலகட்டத்துல நிச்சயம் ஏழ்மையில் இருந்த உங்களுடைய வாழ்க்கை பணக்கார வாழ்க்கை அப்படின்னு பெரிய அளவுக்கு கூட சொல்ல மாட்டேன், இருக்கிற கடனை அடைக்க முடியும் கண்டிப்பா. பெரிய அளவு கடன் பிரச்சனை காணாமல் போகும், அது உறுதி. சரிங்களா? அதுக்கு ஒரு கேரண்டி கொடுத்துடலாம். கண்டிப்பா வந்து கடன் பிரச்சனை ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு பண உதவியும் எதிர்பார்த்த இடத்துல இருந்து ஒரு வேலை தொழிலும் அமைவதற்கு yogam உண்டு. குடும்பத்துல புதிய ஒரு வாரிசு தோன்றுவதற்கு, புதிய ஒரு உறவு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இங்கே இருக்கு. நிச்சயம் திடீர் திருமண வாழ்க்கை ஏற்படக்கூடிய காலகட்டம் உண்டு. என்னோட வாழ்க்கை ஏன்பா இப்படி இருக்குது, நான் வேண்டாத தெய்வம் இல்லை, போகாத கோயில் இல்லை, என்னுடைய வாழ்க்கை திருமண வாழ்க்கை இப்படி கொலாப்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பி துவைக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த திருமண வாழ்க்கையில் திடீரென ஒரு திருப்பங்களும் நீங்கள் விரும்பிய துணையும் உங்களுடைய வாழ்க்கையில என்றாகக்கூடிய நுழையக்கூடிய ஒரு தருணம். அப்போ வாழ்க்கையில ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு சந்தோஷம் ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகளும் ஏற்படுங்க. புது தெம்பு கிடைக்கும். முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச உங்களுடைய வாழ்க்கையில தொடர்கதையாக அடுத்து தொடரப்போகுது அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கே ஒரு சந்தோஷம் ஏற்படும். இதுல மிக முக்கியமா அந்த வேலையிலிருந்து அந்த வேலை பளுக்கள், நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பீங்க. அப்படிப்பட்ட அந்த வேலைக்கு உரிய அங்கீகாரம், ஒரு பெயர், ஒரு இமேஜ் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்காம இருக்கு அந்த கம்பெனியில. ஆனா அந்த பெயர் புகழ் இனிமேல் கிடைக்கும். வேலையில ஒரு நிரந்தரமான ஒரு தன்மை ஏற்படும். உடல்ல இருந்த ஒரு நோய் பிரச்சனை, திடீரென எனக்கு வந்து ஒரு நோய், உடம்பு முடியாம இருக்கு, உடம்பு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அந்த உடல் நோய் அவதி நீங்க போவது உறுதி. சரிங்களா? மிக முக்கியமா திருடு போன பொருள் அல்லது தொலைந்து போன பொருள் மீண்டும் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அல்லது பிரிந்த உறவு, தொலைந்து போன உறவு மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த திடீர் குருவானுடைய உச்ச நிலையின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இது எல்லாத்தையும் தாண்டி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசியில் அமர்ந்திருக்கிறார் இல்லையா? நிச்சயம் கர்மக்காரகன் சனி பகவான், அத குரு பகவான் பார்க்கிறார். அவர் சுபகிரகம் உத்திரக்காரகன். அப்படி பார்க்கும்போது வீட்டில் உள்ள முக்கியமான நபர்களுக்கு நிச்சயம் ஒரு வேலை, ஒரு கேரண்டி கிடைக்கும். அந்த வேலையில கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு. வீட்டுல ஒரு சுபகாரியம் நிச்சயமான முறையில் நடந்தேறும். குடும்பத்திலோட ஒரு ஒற்றுமை ஏற்பட வாய்ப்புண்டு. பல்வேறு காரணங்களால பல நபர்களால பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்ந்த ஒரு சுபகாரியத்தை செய்ய போவது உறுதி. இது உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? மேலும் இந்த குரு பகவான் நேரடி ஏழாம் பார்வையா மகர ராசியை பார்க்கிறாரு. அந்த மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான் தான். அந்த மகரம் என்பது உங்களுடைய மீனத்திற்கு 11ஆம் வீடு. அப்போ பணம் வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி பணப்பிரச்சனை தீரக்கூடிய தருணம், தேடி வரப்போகும் பண லாபங்கள். உங்கள்கிட்ட இருந்து ஒருத்தவங்க பணத்தை வாங்கியிருக்கிறாங்க, உங்கள்கிட்ட இருந்து ஒருத்தவங்க பணத்தை ஏமாத்தி இருக்கிறாங்க, ஒருத்தவங்களுடைய உங்களுடைய பணமானது லாக் ஆயிருக்குது அப்படின்னா அது ரிலீஃப் ஆகி அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணம். முக்கியமா இந்த பிஎஃப் பணம், இன்சூரன்ஸ் பணம், உங்களுடைய தாய் இந்த முன்னோர்கள் சேர்த்து வைத்த பணம், அவங்க வேலை காலகட்டத்தில், அவங்க தொழில் காலகட்டத்தில் அவங்க கட்டின அந்த பணத்தொகை அது உங்களுக்கு வர வேண்டியது இருக்குது. ரொம்ப நாளா அதுக்குண்டான முயற்சி நீங்க போட்டுட்டே இருக்கீங்கன்னா அது இப்போ கிடைக்கும்.
மேலும் இந்த பரம்பரை தங்க நகைன்னு சொல்லலாம், இந்த நகை சம்பந்தமான விஷயங்கள், அடமானத்துல போன தங்க நகை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அதுக்கு யோகமான காலகட்டம். மேலும் இந்த uthiratthi நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு இப்ப இந்த காலகட்டத்தில் வேலை நிரந்தரமா அமையும். சில பேர்த்துக்கு வெளிநாடு யோக வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே இருக்கு. சரிங்களா? எப்படி பார்த்தாலும் நிச்சயம் இந்த uthiratthi நட்சத்திரங்களுக்கு மன ரீதியான ஒரு போராட்டங்கள், மன ரீதியான ஒரு அழுத்தங்கள் நீங்கும். சரிங்களா? சுமைகளை கொடுத்த உறவுகள் இனி சுகங்களையும் உங்களுக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட உறவுகள் ரீதியான ஒரு மாற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது கண்டிப்பா நடக்கும். சரிங்களா? இந்த ஒரு நேரத்துல ஒரு 3 விஷயத்தில் கவனம் தேவை. அந்த 3 விஷயம் எதுங்க அப்படின்னா, இப்போ அதிசாரமா தான் உச்ச நிலையில தான் குருபகவான் போயிருக்கிறாரு. மீண்டும் வக்ரம் அடைந்து வக்ர நிவர்த்தி அடைந்து மீண்டும் அவர் மிதுன ராசிக்கு வந்துருவாரு சில ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 மாதங்களுக்குள்ள. சரிங்களா? அப்போ காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி uthiratthi நட்சத்திரக்காரங்க இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு 3 காரியத்துல விரைவிலேயே முடித்துக் கொள்வது நல்லது. அப்போ வேலையில ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, வேலையில ஒரு இடமாற்றம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்குங்க, அதை துணிஞ்சு செய்யலாம். சரிங்களா? அந்த ஒரு காரியம் செஞ்சுங்க. திருமண வாழ்க்கை, இந்த குழந்தை பிறப்பு போன்றவற்றை எதிர்பார்த்து கொண்டிருக்கவங்களுக்கு அதுல 100% முயற்சியை போட்டு காரியத்தில் இறங்கிங்க. சரிங்களா? மூன்றாவது, கண்டிப்பா புதிய ஒரு வீடு, மனை, கார், வண்டி வாகனம், புதிய ஒரு பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கவங்க, அல்லது புதிய ஒரு தொழில் தொடங்கலாம் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்றவங்க தொடங்கி கொள்ளுங்கள். சரிங்களா? அது இந்த அக்டோபர்ல இருந்து கிட்டத்தட்ட இந்த வருஷம் முடிகிறதுக்குள்ளேயே அதை ஸ்டார்ட் பண்ணிக்கிறது. இந்த ஒரு 3 காரியத்தையும் விரைவிலே ஆரம்பிச்சுக்கிறது, முடித்துக் கொள்வது உங்களுக்கு நல்லது. ஏன்னா இந்த குருபலன் இருக்கும் போதே காரியத்தை பண்ணிக்கோங்க. சரிங்களா? சோ இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி மூலமாக நீங்கள் செய்ய வேண்டிய பரிகார வழிபாடுகள், முக்கியமா வணங்க வேண்டிய தெய்வங்கள் உங்களுடைய ராசியில நல்லா புரிஞ்சுக்கங்க. uthiratthi நட்சத்திரக்காரங்களுக்கு சனி பகவான் ஜென்மத்துல ராசியில அமர்ந்திருக்கிறார். அதை இக்காலகட்டம் மறந்துடாதீங்க. குரு பகவான் 5ல் இருக்கும்போது நிச்சயமா ஆலங்குடி சென்று குரு பகவானை வணங்குவது, அல்லது சனி பகவானுடைய குருநாதர், சனி பகவானுக்கு யார் குருநாதர் கேட்டீங்கன்னா கால பைரவர். சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த கால பைரவருக்கு சனிக்கிழமை அல்லது திங்கட்கிழமை அல்லது தேய்பிறை அஷ்டமி தேதி என்று வழிபாடுகள் செய்வது, அதாவது ஒரு கருப்பு துணியில ஒரு 8 மிளகு வச்சு ஒரு திரியாக திரிச்சு தீபம் போட்டு வணங்குவது. இது எதுக்கு பண்ணணும் அப்படின்னா, திடீர்னு ஒரு கண்டம், திடீர்னு ஒரு வம்பு வழக்கு பிரச்சனை, திடீர்னு ஒரு விபத்து போன்ற விஷயங்கள் ஏற்படாமல் தடுப்பதற்கு. சரிங்களா? இந்த மாதிரியான ஒரு வழிபாடை பண்ணும்போது நிச்சயம் uthiratthi நட்சத்திரக்காரங்களுக்கு பெரிய அளவு பிரச்சனைகள் நீங்கும். ஓகேங்களா? தவறாம நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. இன்றைய meena rasi uthiratthi நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கு. நேரம் பிடிச்சிருந்த லைக் பண்ண நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற வந்து தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.